ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பு என்னவெல்லாம் செய்யும்?
இப்போ காந்தி இருந்தார், அவர் நாட்டுப்பால் அன்பு கொண்டார், நாட்டுப்பற்று. இந்த அன்புக்கு நாட்டுப்பற்றுன்னு ஒரு பொருள் உண்டு. இந்த அவருடைய நல்ல உணர்வுகள் தான் இப்போ நாமெல்லாம் விடுதலை அடைந்திருக்கோம். அவரோட அன்பு உணர்ச்சி. இந்த அன்பு தியாகம் என்று ஒரு பொருள் உண்டு. இந்த அன்புக்கு அறிவு இருக்கணும். அறிவு இல்லை என்றால் அன்பு இருக்க முடியாது. அன்பு தியாகத்துக்கும் இந்த அன்பு தான் முக்கியம், தன்னை அர்ப்பணித்தல். இதே அன்பு பிறவி பிணியையும் மாற்றும். இதே அன்பு இல்லறத்தை நல்லபடி நடத்தும். இதே அன்பு நட்பை பெருக்கும். இந்த அன்பு இருந்தால்தான் நண்பர்களை ஒருவர் ஒருவர் குற்றம் செய்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போவார்கள். ஒருவன் 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் நட்பு செலுத்தி இருக்கிறான் என்றால் ஒருவருக்கு ஒருவன் விட்டு கொடுத்துருக்கிறான். இவன் கோபமாக பேசும்போது அவன் விட்டு கொடுத்துருக்கானா, அவன் கோபமாக பேச இவன் விட்டு கொடுத்துருக்கான். 20 ஆண்டு 30 ஆண்டு ஒரு குடும்ப நட்பு இருக்குன்னு சொன்னால் இருவரும் ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற பண்பு, அந்த பண்பும் இது அன்பு உண்டு. அப்போ அந்த நட்பு பெருக்க நட்புக்கும் துணையாக இருக்கும் இது. அப்போ உலக நடைக்கும் இந்த அன்பு வேண்டும். பிறவி துன்பத்தை ஒழிப்பதற்கு இந்த அன்பு வேண்டும். அது எப்படியா பிறவி துன்பத்தை ஒழிக்கிறதுனா, பிறவி துன்பத்தை ஒழிப்பதற்கு இந்த அன்பு எப்படி பயன்படும்னா, உயிர்கள் பால் அன்பு செலுத்துகிறோம். அந்த உயிர்கள் பால் செலுத்துகின்ற அன்பு என்று சொல்வதா, அல்லது ஜீவ தயவு என்று சொல்வதா, அல்லது ஜீவகாருண்யம் சொல்லுவதா, அது கருணை என்று சொல்லுவதா? அப்போ கருணை, ஜீவ தயவு, ஜீவகாருண்யம், அன்பு. ஆக இந்த அன்பு உணர்ச்சி தான் உயிர்கள் பால் கருணை செலுத்த அன்பு செலுத்துகிறோம். அன்பு செலுத்தும் போது அங்கே அந்த உயிர்களெல்லாம் வாழ்த்துது. மனிதனாக இருந்தாலும் சரி, மற்ற ஜீவராசி இருந்தாலும் சரி, அந்த எல்லாரும் வாழ்த்துகிறார்கள். புண்ணியவான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பார்கள். எல்லா மக்களும் ஆண்களும் பெண்களும் நல்லபடி இருக்கட்டும், நல்லா வாழட்டும், நல்லபடி வாழணும் அப்படின்னு நினைத்தால் அவருடைய இயல்பு எல்லா மக்களிடத்திலும் எல்லா ஜீவராசிகளிடத்திலும் தலைவன் இருக்கிறான். எந்த ஜீவராசி என்று கணக்கில்லை. எறும்பு முதல் யானை வரையிலும், புள்ளியமான் முதல் முயல் வரையிலும், பன்றி வரையிலும் எல்லா ஜீவராசிகளிலும் கடவுள் இருக்கிறான். எல்லா மனித வர்க்கத்திலும் இருக்கிறான். இந்த கடவுள் எல்லா ஜீவராசியிலும் கலந்திருப்பதால் நாம் அன்பு செலுத்தினால், அந்த எல்லா மக்களும் மனமாற வாழ்த்தினால் அதனுடைய விளைவு கடவுள் நம் மீது அன்பு செலுத்துகிறான் என்று பொருள். ஆக இந்த அன்பு பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்கும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.